ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன் அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபார பணிகள், அலுவலகம், குடும்ப வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சந்தாதாரராக மாறல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டு கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் விரயஸ்தானாதிபதி பத்தாம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுகிறார் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய வகையில் ராசியிலேயே செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. பன்னிரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறாருங்க. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், அண்டை வீட்டார் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள், சக ஊழியர்கள் என அனைவருமே வந்து அனுசரித்து போகிறது நல்லது. வேலை ஆட்களிடமும் இந்த தினம் வியாபாரிகள் வந்து கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்களிடமும் கொஞ்சம் அனுசரித்து ஃப்ளெக்சிபிளாக இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. இன்னைக்கு உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக அமையும். இருந்தாலுமே வந்து இன்றைய தினம் நீங்கள் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கணும் நண்பர்களே. செலவுகளை இதெல்லாம் அவசியமான செலவு, இதெல்லாம் தேவையில்லாத அனாவசிய செலவு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தரம் பிரித்து செயல்படுங்கள். பட்ஜெட் போட்டுக்கோங்க. சிக்கனமாக செயல்பட்டீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் நண்பர்களே. பணம் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. சிக்கனமாக செயல்படணும், செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஏன்னா வரவை விட இப்போ வந்து செலவுகள் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகலாம். வரவு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அதை விட செலவுகளும் அதிகமாக இருந்தனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா இன்னைக்கு உங்களுடைய நாள்னு சொல்லலாம் நண்பர்களே. பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க, ரொம்ப கவனமா இருங்க நண்பர்களே. மற்ற எல்லா விஷயமும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கும் நண்பர்களே. மனதிற்கு பிடித்த நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரும் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. இன்னைக்கு திட்டமிட்ட பிளான் பண்ண ஒர்க்ல வந்து இன்னைக்கு கொஞ்சம் வெற்றிகள் கிடைக்காமல் போனாலும் திடீர்னு நீங்க பிளான் பண்ணாத ஒர்க்ல கூட நீங்க டக்குன்னு வேலைகளை முடிச்சு ஒரு சந்தோஷம் பெறக்கூடிய வெற்றிகரத்தை நீங்கள் பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே நீங்க பிளான் பண்ணாத ஒர்க்ல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அதனால நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றிகளை பெறலைனாலும் கவலை இல்லை. அடுத்த காரியங்களை தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். அதற்காக நீங்கள் நேரத்தை வந்து விரயம் பண்ண வேண்டாம். உங்க பிளான் படி போகலினா பரவாயில்லைங்க, நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணுங்க. நீங்க பிளான் பண்ணாத விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு சூப்பராக நடக்கக்கூடிய யோகத்தை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும் நண்பர்களே.
இன்றைய தினம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கங்க, அது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுக்கு இன்ப சுற்றுலா மேற்கொள்வதற்கு சமூக நிகழ்ச்சிகள் ஏதாவது இன்விடேஷன் இருந்தது அப்படின்னா குடும்பத்தோடு சேர்ந்து அதை கலந்துக்கிறதுக்கு இன்னைக்கு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாக அமையும். எனவே ஏதாவது டூர் அரேஞ்ச் பண்ணீங்கன்னா கொஞ்சம் மனசு ரிலாக்ஸாக இருக்கும் நண்பர்களே. மேலும் சொசைட்டியில் இருக்கக்கூடிய சமுதாய நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்துக்கங்க நண்பர்களே. இன்றைய தினம் கண்டிப்பாக மாலை நேரத்தில் நண்பர்கள் எல்லாருமே ஒன்றாக கூடி சில பிளான் நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் நண்பர்களோட கூட இருக்கிறது உங்களுக்கு அதிகமான உற்சாகத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. நண்பர்கள் மூலமாக நீங்கள் இன்னைக்கு அதிகமான பிரகாசமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். எனவே நண்பர்களோடு இருக்க பிளான் பண்ணிக்கங்க நண்பர்களே. மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க. வியாபாரத்தில் தன லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சமுதாய பணியில் இருக்கவங்களுக்கு நல்ல நல்ல அனுபவங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். புதிதாக ஆர்வம் நிறைய விஷயங்களை கற்றுக்கணும்னு உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல அதிகமான ஈடுபாடு ஏற்படுங்க. படிப்புல ஆர்வமே இல்லாத மாணவர்களுக்கு கூட கல்வியில அதிகமான ஈடுபாடு மற்றும் ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்க அப்ரோச்சில் சில மாற்றங்கள் கண்டிப்பா செய்வீங்க. உங்க அணுகுமுறையில சில வித்தியாசத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு அதன் மூலமாக வெற்றிகளை பெறுவீங்க. அதுல இன்னைக்கு ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. கவர்மெண்ட் தொடர்பான பணிகளில் நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது எல்லாமே நடக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை இன்னைக்கு நீங்க ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு தேவையான சலுகைகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக திருப்தி மனசுக்கு ஏற்படுங்க. வெளியூர் பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு மன திருப்தி, மன நிறைவு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகள்ல இன்னைக்கு நீங்க எப்படியெல்லாம் யூஸ் பண்ணி மற்றவங்க வந்து ஈஸியாக வேலையை முடிக்கிறாங்க, எப்படி நம்ம நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரியான சில நுணுக்கமான சூட்சமங்கள் எல்லாமே புரியக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால அலுவலக பணிகள்ல இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். புதிய விஷயங்களை, டெக்னிக்கை இன்னைக்கு நிறைய கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், சூட்சமங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிற நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களை மனம் கொண்ட காதலருடன் ரொமான்ஸுக்கு உகந்த நாள் அல்ல நண்பர்களே இன்றைய தினம். எனவே இன்றைய தினம் கொஞ்சம் காதல் வாழ்க்கையில பொறுமையாக இருங்க. சில உண்மைத்தன்மை இல்லாத சூழ்நிலைகளை நீங்கள் கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் உங்க காதல் வாழ்க்கையில் இருக்கிறதுனால பொறுமையை இன்றைய தினம் கையாள வேண்டியது அவசியம் நண்பர்களே. ஏராளமான வேலைகள் இன்னைக்கு உங்களுக்கு இருந்தாலுமே கண்டிப்பா நல்ல ஒரு ஆற்றல் மிகுந்து காணப்படுவீங்க. சோர்வே அடைய மாட்டீங்க. இன்றைய தினம் நீங்கள் கொடுக்கப்பட்ட வேலைகளை திட்டமிட்ட நேரத்திற்கு முன்ன முன்னதாக கூட முடிக்க முடியுங்க. எனவே கொஞ்சம் நிதானித்து உங்க வேலைகளில் கவனத்தை செலுத்துங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரிடமும் சொல்லாம தனிமையை நீங்கள் வந்து விரும்பியாக எங்கேயாவது சின்ன சின்ன பக்கத்தில் இருக்கக்கூடிய அமைதி தரக்கூடிய பூங்காவுக்கு நீங்கள் சென்று ரெஸ்ட் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது நண்பர்களே. ஆனாலும் நீங்கள் மன அமைதி பெறுவதற்கு கண்டிப்பாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பாக பயன் தராமல் போனாலும் கவலை இல்லைங்க. உங்களுக்கு வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும் நண்பர்களே. அது உங்களுக்கு நிம்மதியை தரும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல கவலைகள் இருந்தாலும் சரி, இன்றைய தினம் நீங்கள் வந்து புதிதாக கவலைகளை உருவாக்கி கொள்வதில் கொஞ்சம் கவனம் செலுத்திடாதீங்க. நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்து சிக்கனத்தை கடைபிடித்தால் இன்னைக்கு பெரும்பாலான கவலைகள் உங்களை விட்டு நீங்கிவிடும் நண்பர்களே. இன்றைய தினம் திருமணமானவர்கள் உங்கள் வாழ்க்கை துணையின் சின்ன சின்ன எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய வேண்டியது அவசியம். உதாரணமாக உங்கள் வாழ்க்கை துணைக்கு பிடித்தமான உணவுகளை அவர் கேட்டால் நீங்கள் வாங்கி கொடுத்துருங்க. இல்லைன்னா அதனால பெரிய சில தொந்தரவுகள் அல்லது அவருடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யாதனால அவருக்கு சில பிடிவாதமான சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொடுத்துருவீங்க. எனவே அந்த மாதிரி சின்ன சின்ன எதிர்பார்ப்புகள் உங்கள் வாழ்க்கை துணைக்கு என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை டக்குன்னு முடிச்சிருங்க. அதனால உங்க வாழ்க்கையில சில சிக்கல்களை நீங்கள் தவிர்க்க முடியும். இல்லற வாழ்க்கையை சிறப்பாக நீங்கள் பேணி பராமரிக்க முடியும் நண்பர்களே.
இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவருக்கு அன்பான அர அரவணைப்பு தரணுங்க. உங்கள் மனம் கவர்ந்த உங்கள் வாழ்க்கை துணைக்கு என்ன பிடிக்குங்கிறத இன்னைக்கு நீங்கள் கேட்டு அல்லது புரிந்து கொண்டு செயல்பட்டால் உங்களுக்கு இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். இல்லை அப்படின்னா அது நீங்கள் வந்து உங்கள் மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையை வந்து காயப்படுத்துவதாக அமைந்துவிடும். ஸோ அவருக்கு என்ன ஓட்டங்கள் எப்படி இருக்குது, அவருக்கு எது பிடிக்குதுங்கிறத பார்த்து பார்த்து செய்யுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக குடும்ப வாழ்க்கை அமையும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் கிரீன் கலர் பச்சை நிறம் நீங்கள் பயன்படுத்தலாங்க. அது இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம சிம்மராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரங்கள் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல தன லாபங்கள் உண்டுங்க. ஆனால் செலவுகளை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. சமுதாய பணிகளில் நல்ல நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. இன்றைய தினம் மாணவர்களுக்கு கல்வியில் அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிற நண்பர்களே. லாபகரமான ஒரு நாள், நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள், கல்வி ஈடுபாடு முன்னேற்றங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல லாபகரமான ஒரு நாள் இன்றைய தினம். பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு வெளியூர் பயணங்கள் மூலமாக மன திருப்தி ஏற்படும் நண்பர்களே. நீங்க அப்ரோச் பண்றதுலயே இன்னைக்கு காரியங்களை அணுகிறதுலயே கொஞ்சம் வித்தியாசத்தை ஏற்படுத்திக்குவீங்க. உங்க அணுகுமுறையில சில மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படும். பயணங்கள் மூலமாக மன திருப்தி ஏற்படக்கூடிய ஒரு நல்ல மாற்றங்கள் நிறைந்த மன திருப்தியான நாளுங்க இன்றைய தினம். உத்திரம் நட்சத்திர நண்பர்கள் இன்னைக்கு நிறைய விஷயங்களை கத்துக்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல சலுகைகள் எதிர்பார்த்திருந்தீங்க அப்படின்னா அது எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். எனவே அந்த மாதிரி சலுகைகள் எதிர்பார்த்த விஷயங்களை இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாம். சில சூட்சமங்கள் இன்றைய தினம் சில டெக்னிக்கை உங்க அலுவலக பணியில் நீங்க புரிஞ்சுக்குவீங்க. எனவே அந்த மாதிரியான சில நுணுக்கங்களை அறிவதன் மூலமாக நீங்கள் உங்கள் அலுவலக பணிகளை உங்கள் சாதகமாக மாற்றிக்கொண்டு சிறப்பாக செயல்பட்டு நீங்கள் காரியங்களை வெற்றிகரமாக முடித்து மனநிறைவு பெறக்கூடிய யோகத்தை நீங்கள் பெரு பெற்றுக்கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் நீங்கள் அதை செய்யலாம். ஆர்வம் மிகுந்த நாள் இன்றைய தினம். உங்களுக்கு நல்ல ஒரு சூட்சமங்கள் புரியக்கூடிய எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாள்கள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.